சார் வணக்கம் சார்.
வணக்கம் ராம்குமார்.
இன்றைய JenTalks நிகழ்ச்சியில உங்களை சந்திக்க எல்லாம் ரொம்ப மகிழ்ச்சி சார். முடிவுகள் வந்ததுக்கு அப்புறம் Tamilnadu ல நாற்பது எம்பிக்கள் திமுக கூட்டணியில தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க மக்களால. இருந்தாலும் சமூக வலைதளங்கள்ல பார்க்கும்போது இந்த நாற்பது எம்பிக்கள் போய் என்ன பண்ணிடுவாங்க அப்படிங்கிற கேள்வியை தொடர்ச்சியா பாஜக தரப்புல இருந்து வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. பெரும்பான்மையாக ஒரு மாநிலத்துல கிட்டத்தட்ட எல்லா இடங்களிலும் ஒரு கூட்டணி வென்றிருந்தாலும் மத்தியிலும் அதே கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு அரசு வந்தாதான் மாநிலத்திற்கு எல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு போக்கு அதுல தெரியுது. முதல்ல இவர்களுடைய இந்த விமர்சனத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லை, இது சீச்சி இந்த பழம் புளிக்கும் அப்படின்னு ஒரு கதை சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான். இங்க நாற்பது இடங்கள்ல ஒரு இடம் கூட வெல்ல முடியாத ஒரு சூழல்ல இந்த நாற்பது எம்பிக்கள் அங்க போய் என்ன செய்ய போறாங்க அப்படின்னு ஒரு கேள்வியை இவங்க முன்வைக்கிறாங்க. இது ரெண்டாயிரத்தி பதினாலுலயும் இதைத்தான் பார்த்தோம், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயும் இதைத்தான் பார்த்தோம். Tamilnadu ல இருந்து முப்பத்தி ஏழு எம்பிக்கள் அதிமுகவுக்கு கிடைச்சிருந்தது. அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல திமுகவுக்கு முப்பத்தி எட்டு எம்பிக்கள் Tamilnadu ல இருந்து கிடைச்சிருந்தது. ஆனா ஒன்றியத்துல அதிமுகவோ திமுகவோ இடம்பெற்ற ஒரு ஆட்சி நடக்கல.
ம்.
அதனால இங்க இந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பிக்கள் எதுவுமே பலனற்றவர்கள் அப்படின்னு ஒரு முடிவுக்கு எப்படி வராங்க? ஒரே ஒரே கட்சி அல்லது ஒரே கூட்டணி மாநிலத்திலும் ஒன்றியத்திலும் ஆட்சியில இருந்தா தான் மாநிலத்துக்கான பலன்கள் கிடைக்கும் என்று இவர்கள் பேசுவது அடிப்படையில் ஜனநாயகத்தை புரிந்து கொள்ளாத ஒரு தன்மையில பேசுறாங்கன்னு சொல்லலாம்.
ம்.
அப்படி இல்லைன்னா ஜனநாயகத்தை அவங்க புரிஞ்சுக்கிறாங்கன்னா அந்த புரிதல்ல ஏதோ கோளாறு இருக்கு அப்படின்னு அர்த்தமாகுது. இதுல என்ன என்னென்ன அசம்ஷன், அவங்க பேசுவது என்னன்னு தெரியாம பேசுறாங்க, அல்லது விதிகளை மீறிய ஒரு மனநிலையை, அதிகார ஆணவத்தை அவர்கள் வெளிப்படுத்துகிறார்கள்னு அதை புரிந்து கொள்ளலாம். ஏன்னா இந்த இதுக்கு இதுக்கெல்லாம் அடிப்படையாக இருக்கக்கூடிய அசம்ஷன் பெடரலிசத்தின் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையின்மையை காட்டுது.
ம்.
கூட்டாட்சி முறைப்படி ஒன்றியத்துக்கு இந்த அதிகாரம், மாநிலத்துக்கு இந்த அதிகாரம், ஒன்றிய அரசும் மாநில அரசும் ஒருவர் மேல் ஒருவர் கீழ் என்று எதுவும் இல்லை, இரண்டுமே சமமானவை அப்படிங்கிற மாதிரி ஒரு அரசமைப்பு சட்டம் உருவாக்கப்பட்டிருக்கிறது என்பதை இவர்கள் கருத்திலேயே கொள்ளவில்லை. அரசமைப்பு சட்ட விழுமியங்களை, அரச அரசமைப்பு சட்டத்தின் உணர்வுகளை, அரசமைப்பு சட்டம் செல் சொல்கின்ற விதிகளை இவர்கள் வந்து மதிக்கிறதே இல்லை அப்படிங்கிறத அவங்க வெளிப்படுத்துறாங்க அப்படின்னு தான் பார்க்க முடியுது.
ம்.
அதிகாரம் இருக்கின்றன, அதிகாரம் இருக்கிறது என்பதற்காக ஒன்றிய அரசு எது வேண்டுமானாலும் செய்யும், அதாவது வேண்டுங்கிற மாநிலங்களுக்கு கூடுதலாக கொடுக்கும், வேண்டாத மாநிலங்களுக்கு ஒன்றுமே கொடுக்காது அப்படின்னு எல்லாம் செய்யும்.
ம்.
அது எல்லாமே வந்து எல்லா மாநிலங்களையும் சமமாக நடத்துவதை போல ஒரு தாய் தன்னுடைய குழந்தைகள் எல்லாவரையும் எல்லா எல்லோரையும் சமமாக நடத்துவதை போலத்தான் ஒன்றிய அரசு நடத்துவது அப்படின்னு எடுத்துக்கொள்ள தேவையில்லை, முடியாது.
ம்.
நாங்கள் எப்படி வேண்டுமானாலும் எந்த மாநிலத்தை வேண்டுமானாலும் நடத்துவோம் அப்படின்னு அவங்க சொல்றதை போலதான். நீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல முதல் தேர்தலில் இருந்து இன்னைக்கு வரைக்கும் எடுத்து பாருங்க. முதல்ல தான் அறுபத்தி ஏழு வரைக்கும் காங்கிரஸ் அரசு மாநிலத்திலையும் இருந்தது, மத்தியிலையும் இருந்தது.
மத்தியில்.
அதற்கு பிறகு அறுபத்தி ஏழுக்கு பிறகு தொண்ணூத்தி எட்டு தொண்ணூத்தி ஒன்பது வரைக்கும், எண்பத்தி ஒன்பதுல ஒரு குறுகிய காலம், அவ்வளவுதான். ஒன்றிய அரசுக்கும் மாநில அரசுக்கும் தொடர்பு இருந்ததா? எதுவுமே கிடையாது. இங்கே மாநிலத்தில் இருக்கக்கூடிய திமுகவோ அண்ணா திமுகவோ அங்க இருந்தாங்களா, ஆட்சியில இருந்தாங்களா?
ம்.
ஓ ஏக் தின் கா சுல்தான் அப்படின்னு சொல்ற மாதிரி பாலா பழனூரும் சத்யவாணி முத்துவும் எம்ஜிஆர் இருந்த காலத்துல சரண் சிங் அமைச்சரவையில போய் சேர்ந்தாங்க, பதவியேற்றாங்க. அன்று மாலையே கவிழ்ந்து விட்டது, அல்லது அடுத்த நாளே கவிழ்ந்து விட்டது. ஒரு நாள் மன்னராக அர்ஜுன் முதல்வன்ல ஒரு நாள் முதலமைச்சராக பொறுப்பேற்ற மாதிரி ஒன்றிய அமைச்சர்களாக அவர்கள் AIADMK அமைச்சர்களாக இருந்தார்கள்.
கொண்
அதற்கு பிறகு AIADMK அமைச்சர்களாக பதவியேற்றவர்கள் தொண்ணூத்தி எட்டு டு தொண்ணூத்தி எட்டுல பதவியேற்றார்கள். பதிமூன்று மாதங்களில் அந்த அமைச்சரவையும் போச்சு. அதற்கு பிறகு தொண்ணூத்தி ஆறு தொண்ணூத்தி எட்டு தொண்ணூத்தி ஆறுல ஐக்கிய முன்னணியாக இருந்தாலும் சரி, தொண்ணூத்தி ஒன்பதுல தேசிய ஜனநாயக கூட்டணியாக இருந்தாலும் சரி, அதற்கு பிறகு ஐக்கிய முற்போக்கு கூட்டணியாக இருந்தாலும் சரி, திராவிட முன்னேற்ற கழகம் இங்கே இங்கேயும் அங்கேயுமாக ஆட்சியில் இருந்த காலங்கள் உண்டு.
ம்.
அப்படி இருந்தால்தான் இங்க திட்டங்கள் வரும் என்று சொன்னால் இந்த முப்பது நாற்பது வருடங்கள்ல ஐம்பது வருடங்கள்ல Tamilnadu டில் ஏற்பட்டிருக்கு ஏற்பட்டிருக்கும் அபரிதமான வளர்ச்சியை எப்படி சாத்திய சாத்தியப்படுத்தியிருக்க முடியும்?
வளர்ச்சி. ம்.
இப்ப இவங்க பேசுறத பார்த்தா இவங்க ஒன்றிய அரசுக்கு பாரதிய ஜனதா கட்சி வராமல் இருந்தது நல்லது அப்படிங்கறத அவர்களே சொல்வது போல தெரியுது.
ம்.
மாநிலத்திலிருந்து வரக்கூடிய நியாயமான கோரிக்கைகளுக்கு ஒன்றிய அரசு செவி சாய்த்தது அப்படின்னு பாக்குறோம். இந்திய அரசு ஒன்றிய அரசு அப்படின்னு சொல்றோம். அது பாஜக அரசு காங்கிரஸ் அரசுன்னு சொல்லக்கூடிய ஒரு மனநிலையை இவர்கள் தான் இங்கு வந்து உருவாக்குகிறார்கள். அதாவது இப்ப விவரம் தெரியாம Modi அரசை Modi அரசுக்கு அதிகபட்சமாக டேமேஜை உண்டாக்குற, சேதத்தை உருவாக்குவது இது போன்ற கருத்துக்களை சொல்பவர்கள் தான் அப்படின்னு நான் நினைக்க வேண்டியதாக இருக்கு.
ம். ம். சிஎம் இன்னைக்கு ஒரு கருத்து வெளிப்படுத்தியிருக்காரு சார். அதுல வந்து என்னன்னா, நாற்பதுக்கு நாற்பது வெற்றியால என்ன பயன்னு கேட்கிறாங்க. இந்த நாற்பதுக்கு நாற்பது வெற்றி தான் அதிகாரத்தில் இருப்பவர்களுக்கான ஒரு கடிவாளம். India கூட்டணியினுடைய அடுத்தடுத்த நகர்வுகள் நகர்வுகள் தான் இந்த நாட்டினுடைய வருங்காலத்தை தீர்மானிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆஹ் இன்றைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் கூட்டணி ஆட்சி தான் ஏற்படுத்தி இருக்கிறாங்க. கூட்டணி என்பது ஒரு கடிவாளமாக இருப்பதாகத்தான் பார்க்கப்படுது. அப்போ இந்த கூட்டணி ஆட்சி தான் வந்து மற்ற மாநிலங்களை காப்பாத்திருக்கா? எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்கள்ல Tamilnadu மாதிரியான மாநிலங்கள் வந்து இப்படி ஒரு கூட்டணி அரசு அமைந்திருப்பது இங்கு எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய திமுக அதன் கீழ் இருக்க தலைமையில் இருக்கக்கூடிய அந்த கூட்டணியை காப்பாத்திருக்கு அப்படின்னு பார்க்கலாமா?
இல்ல, அப்படி சொல்ல முடியாது. டெக்னிக்கலா கூட்டணி அரசு கடிவாளம் போட்டிருக்கிறதாக நாம பார்க்கலாம். அபரிதமான அதிகார முறைகேடுகள் நடக்காது அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பை முன்வைத்திருக்கிறார் முதலமைச்சர் அப்படின்னு பார்க்கலாம்.
ம்.
அவரை போலவே இருக்கிறவர்கள் இந்த மாதிரி அத்துமீறல்களுக்குள் ஈடுபட மாட்டார்கள் அப்படிங்கிற நம்பிக்கையில அவர் வெளிப்படுத்துகிறார் அப்படின்னு பார்க்கலாம்.
ம்.
அல்லது அத்துமீறுபவர்களையும் கூட அத்துமீற மாட்டார்கள் என்று நம்புகிறோம்னு எல்லாரும் சொல்ல தொடங்கிட்டா அவங்க அந்த உள்ளுறுத்தல் காரணமாகவே அவங்க அத்துமீறாமல் இருக்கலாம் அப்படிங்கிற நம்பிக்கையின் அடிப்படையிலையும் அவர் சொல்லலாம். ஆனா கூட்டணி அரசு அந்த ஐக்கிய ஜனதா தளம் அண்ட் தேசிய சாரி தெலுங்கு தேசம் இந்த இரண்டு கட்சிகளையும் நம்பி இருக்கக்கூடிய ஒரு அரசு அப்படிங்கிற ஒரு சூழல் இருப்பதாலேயே அந்த இரண்டு கட்சிகளும் ஜனநாயக ரீதியாக கூட்டாட்சிக்கு ரெப்ரசன்டேட்டிவாக இருக்கும் என்று என்னால நம்ப முடியல.
தெலுங்கு தெலுங்கு தேசம் ம்.
இந்திய ஜனநாயகத்தையும் இந்திய கூட்டாட்சியையும் காப்பாற்ற வேண்டிய மாபெரும் பொறுப்பை தங்களுடைய தோள்களில் அவர்கள் சுமந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு என்னால ஏற்க முடியல.
ம்.
அப்படி ஒரு நிலை கூட்டாட்சிக்கு வந்திருக்குதா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விதான். India கூட்டணிக்கு இருநூத்தி இருநூத்தி முப்பதுக்கு மேல இடங்கள் கிடைத்திருக்குது. அது வந்து ஒரு அழுத்தத்தை கொடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில முதலமைச்சர் பேசியிருக்கிறார். அதனாலதான் அவர் அந்த அடுத்து வரும் நகர்வுகள் நாட்டின் போக்கை தீர்மானிக்கும் அப்படின்னு, India கூட்டணியினுடைய அடுத்த கட்ட நகர்வுகள் வந்து நாட்டின் போக்கை தீர்மானிக்கும் அப்படின்னு சொல்வது அந்த நம்பிக்கையின் அடிப்படையில தான் இருக்க முடியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
ஆஹ் நிதிஷ்குமார், சந்திரபாபு நாயுடு இந்த இரண்டு மனிதர்களின் விருப்பு வெறுப்புக்கு ஏற்ப அரசோ நாடோ செல்லாது அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
அவங்களால ஒன்றிய அரசு, Modi தலைமையிலான ஒன்றிய அரசு சில விஷயங்களை செய்வது என்று முடிவெடுத்து விட்டால் இவர்கள் இருவராலும் தடுக்க முடியாது என்றுதான் நான் கருதுகிறேன். இவங்க தடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்களாங்கிறத முதல்ல ஒரு கேள்வி. இவர்களுக்கு தேவையான சில வசதிகளை, சில இவர்களுக்கு தேவையான, இவர்களுக்கு என்றால் தனிப்பட்ட முறையில் இல்லை, மாநிலங்களுக்கு தேவையான சில சலுகைகளை, சில திட்டங்களை அவர்களுக்கு கொடுத்துட்டாங்கன்னா அவங்க இவங்க என்ன செய்தாலும் பெரிய அளவுல கேள்வி கேட்க மாட்டார்கள்.
ம்.
அப்படி ரெக்கார்டு இல்லை, கடந்த காலத்துல அவங்களுடைய ட்ராக் ரெக்கார்டு அப்படி இல்லை அப்படிங்கிறத என்னுடைய பார்வையாக நான் வச்சிருக்கிறேன்.
ம். ம். இன்னொன்னு, தேர்தல் பிரச்சார காலங்கள்லயுமே திமுக தரப்புல இருந்து முதல்வர் MKStalin வந்து நாடும் நமதே நாற்பதும் நமதே அப்படின்னு பேசினாரு. இப்போ நாற்பதும் நமதே வந்துருச்சு, நாடும் நமதே அப்படிங்கிற இடம் மட்டும் இல்லை. ஏன்னா பாஜக கூட்டணியில ஆட்சி அமைச்சிருக்கு. அப்போ இந் Tamilnadu அளவுல நல்ல வெற்றியை பெற்றிருந்தாலும் இந்திய அளவுல இன்னும் India கூட்டணி ஆட்சிக்கு வர முடியாத அளவுக்கான ஒரு பின்னடைவு தான் இருக்குது. அப்ப இது வந்து திமுகவினுடைய இனி வருங்கால நிர்வாகத்திலேயோ, அதாவது அரசனுடைய நிர்வாகத்திலேயோ இல்ல மற்ற நிலைத்தன்மையிலேயோ ஏதாவது பிரச்சனைகளை ஏற்படுத்தும் அப்படின்னு பார்க்கலாமா?
அரசுக்கு, மாநில அரசினுடைய நிலைத்த தன்மைக்கு எந்த விதமான சிக்கலும் இருக்கிறதாக நான் நினைக்கல. அந்த மாதிரி அந்த மாதிரி சூழல்லாம் பொம்மை, எஸ்ஆர் பொம்மை வழக்கோடவே முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் ரொம்ப ரொம்ப எக்ஸ்ட்ராடினரி சர்க்கம்ஸ்டான்சஸ் அப்படின்னு சொல்றாங்கல்ல, ரொம்ப அசா அசாசா அசாதாரண சூழல்ல மட்டும்தான் அப்படி ஒரு நெருக்கடி வந்தா வரும்.
ம். அசாதாரண ம்.
அப்படி சூழல் இங்க இருக்கிறதாக நான் நினைக்கல. அந்த மாதிரியான விஷயங்களுக்கு மாநில கட்சிகளும் உடந்தையாக இருக்காது, கூட்டணியில இருக்கக்கூடிய மாநில கட்சிகளும் உடந்தையாக இருக்காது அப்படிங்கிறது நம்பலாம். குறைந்தபட்சம் அந்த நம்பிக்கையை கூட வெளிப்படுத்த முடியலன்னா அவர்கள் மாநில கட்சிகளாக இருந்து என்ன பயன் அப்படிங்கிற அடிப்படையில அவங்க மேல அந்த நம்பிக்கையை வைக்கலாம். ஆனா நீங்க குறிப்பிடுகின்ற தொல்லைகள் அவர்களிடம் இருந்திருக்குமா? ஒரு மாதிரி இப்போ செந்தில் பாலாஜி மேல பிஎம்எல்ஏ கேஸ் இருக்கு, வேறு சில அமைச்சர்கள் மேல பிஎம்எல்ஏ கேஸ் பெண்டிங் இருக்கு, அல்லது வழக்கு வழக்கு இருக்கு.
எஸ். ம்.
அந்த வழக்குகள் துரிதப்படுத்தப்படுமா அப்படின்ற மாதிரியும் வழக்குகள் இருக்கும். அது சட்டம் தன் கடமையை செய்யும்னு எல்லாரும் சொல்லுவாங்க. அது இயல்பாக அந்த நெருக்கடிகளை கொடுக்கும்.
ம்.
அது அது இயல்பு அது இயல்பாக அதிலிருந்து இவர்களால் வெளியில வரவும் முடியும். நியாயமாக இருந்தால், இவர்கள் பக்கம் நியாயம் இருந்தால், இவர்கள் தவறு செய்யாத செய்யாதவர்களாக இருந்தால், அல்லது நீதிமன்றம், விசாரணை அமைப்புகள் எல்லாம் வந்து முறையாக நடந்து கொண்டால் ஒருவேளை இவர்களுக்கு அந்த மாதிரி நெருக்கடிகள் இல்லாம சட்டம் இயல்பாக தன்னுடைய கடமையை செய்யும் போது என்ன விளைவுகள் வருமோ அதோட நிற்கும்.
ம்.
கூடுதலாக குறிப்பாக ஏ மேல அல்லது பி மேல அப்படின்னு ஒரு பழிவாங்கும் நடவடிக்கையாக எதுவும் எடுக்காமல் இருப்பதற்கு இவையெல்லாம் உதவி செய்யும் அப்படின்னு நினைக்கலாம். ஆனா அப்படி ஒரு முயற்சியில் அவர்கள் ஈடுபட்டால் இந்த ரெண்டு பேரும் என்ன செய்வாங்க, அந்த கூட்டணியில் இருக்கக்கூடியவங்க என்ன செய்வாங்கங்கிற கேள்வியில தான் எனக்கு அவங்க மேல நம்பிக்கை வரல அப்படின்னு சொல்றேன்.
ம்.
அந்த அந்த அடிப்படையில பார்க்கும்போது தேர்தலுக்கு முந்தைய சூழல்ல இருந்து இந்த தேர்தல் வந்து இந்த தேர்தலுக்கு பிந்தைய சூழல் வந்து கொஞ்சம் ஆறுதல் கொள்ளக்கூடிய, மூச்சு விடுவதற்கான அவகாசம் சில எதிர்கட்சிகளுக்கு கிடை கிடைக்கக்கூடிய ஒரு சூழல் வந்திருக்குதுங்கிற அளவுல தான் பார்க்க முடியும்.
ம்.
அதை தாண்டி பெரிய அளவுல பார்க்க முடியாது. இப்போதே வந்து சீரான சிவில் சட்டம் எங்கள் அஜெண்டால இருக்கு அப்படின்னு சொல்லி அமைச்சர் பேசுகிறார்.
ம்.
Common civil code, common civil கோடுன்னு சொல்லக்கூடாது, அந்த uniform civil code uniform civil code வந்து எங்களுடைய அஜெண்டால இருக்கு அப்படின்னு அந்த அமைச்சர் சொல்கிறார்.
Uniform civil code.
இது எல்லாமே திரும்பவும் அந்த பழைய திசையை நோக்கி அரசை இழுப்பதற்கு முயற்சிகள் நடக்கின்றன அப்படிங்கிறத பார்க்கலாம். இதற்கு மாறாக இன்னொரு அழுத்தம் நம்ம எதிர்பாராத அல்லது ரொம்ப சீக்கிரமாகவே எதிர்பார்த்து சீக்கிரமாகவே வந்த ஒரு நிகழ்வாக ஆர் எஸ் எஸ் அமைப்பினுடைய அழுத்தங்கள் அப்படின்னு ஒன்று இருக்கலாம். அவங்க அந்த மாதிரி பேசுகின்ற விஷயங்கள் அரசின் மீது ஒரு அழுத்தத்தை கொடுக்கலாம்.
ம்.
அதை பார்க்கலாம். ஆர்கனைசர்ல கட்டுரை வந்திருக்கிறதாகவும் செய்திகள்ல பார்க்க முடியுது.
எஸ்.
அமைப்பின் தலைவர் பேசிய பேச்சும் வந்து செய்திகள்ல பார்க்க முடியுது. அவை எல்லாமே வந்து ஒரு ஒரு சில விஷயங்களை ஆட்சியில் இருப்பவர்களுக்கு உணர்த்துகின்றன. கள நிலவரம் இப்போதுதான் பாஜக தொண்டர்களுக்கும் தலைவர்களுக்கும் தெரிகிறதுன்னு ஆர்கனைசர்ல வந்திருக்கக்கூடிய செய்தி ஒரு அழுத்தத்தை கொடுக்கத்தான் செய்யும். அந்த மாதிரி அழுத்தங்கள் காரணமாக ஒரு கொஞ்ச காலம் அந்த தேர்தலுக்கு முந்தைய நடவடிக்கைகள், துரிதமான நடவடிக்கைகள் வந்து இல்லாமல் இருக்கலாம்.
ம்.
கருத்தொற்றுமையை நாடிதான் நீங்க வந்து முடிவுகளை எடுக்க வேண்டும்னு ஆர் எஸ் எஸ் சொல்லியதை உண்மையிலேயே அவர்கள் மேற்கொண்டால் ஓரளவுக்கு நல்ல விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னும் பார்க்கலாம். ஆனா அதெல்லாம் எவ்வளவு தூரம் சாத்தியமானது அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்விதான்.
ம். அ.
அப்படி நடந்து கொண்டால் வாஜ்பாய் காலத்துல நடந்ததை போல வேறு விமர்சனத்திற்கு உள்ளாகக்கூடிய பல்வேறு விஷயங்கள் நடக்கலாம். ஆனா நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் விமர்சனத்துக்கு உட்பட்டவையாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை என்ற அளவில் ஆட்சி இருந்தால் நல்லது.
ம்.
அப்படிப்பட்ட ஒரு சூழலை திமுகவும் India கூட்டணியும் விரும்பு விரும்புகின்றன அப்படின்னு எடுத்துக்கொள்ளலாம்.
ம்.
அதை முதலமைச்சருடைய வார்த்தைகள்ல அதை புரிந்து கொள்ள முடியுது. விரும்புகின்றனங்கிறது ஒரு நாடு யார் ஆட்சியில இருக்காங்கிறது முக்கியம் இல்லை, தேர்தல் முடிவுகள் யாருக்கு சாதகமாக வந்திருக்கு வரல அப்படிங்கிறது முக்கியம் இல்லை. ஏற்க நாட்டின் நிர்வாகத்திற்கு அடித்தளமாக இருக்கக்கூடிய சட்டத்திட்டங்களை, அரசமைப்பு சட்டத்தை யார் வந்தாலும் மதித்து நடக்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்பை வெளிப்படுத்துவதாக இருக்கு அப்படிங்கிற அளவுல இந்த எல்லா விஷயங்களையும் புரிந்து கொள்ளலாம் அப்படின்னு நினைக்கிறேன்.
ம். ஆ, இப்படி இந்த கேள்விகளும் கூடயே தான் சார் இருக்கு. அப்போ இப்போ இந்த இன்றைய சூழல்லுமே கூட India கூட்டணி இன்னும் வலுவோடு செயல்பட வேண்டிய தேவை என்பது இருக்குங்கிறத புரிஞ்சுக்கலாமா?
ஆஹ் வலுவோடு செயல்படக்கூடிய தேவை இருக்குங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா தேர்தல் முடிஞ்சிடுச்சு, நாடாளுமன்றத்துக்குள்ள மட்டும் எல்லா விஷயங்களையும் செய்துட்டு செய்து பார்ப்போம், அங்க இவர்களால எந்த விஷயத்தையும் தடுக்க முடியவில்லை என்றால் நாங்கள் எங்களுடைய கடமையை நாடாளுமன்றத்தில் ஆற்றினோம், ஆனால் அதை தாண்டி எங்களிடம் எந்த அதிகாரமும் இல்லை அப்படின்னு மௌனமாக கடந்து செல்ல முடியாது, அப்படி செல்வது போதாது அப்படின்னு இந்திய மக்கள் அவர்களுக்கு ஒரு அழுத்தத்தை கொடுப்பார்கள் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ம். ம்.
அதனால மேண்டேட் வந்து நாடாளுமன்றத்துல பேசுவது செயல்படுவது மட்டும் இல்லை, என்ன நடக்குதுங்கிறத மக்களிடத்துல திரும்ப வந்து சொல்லி மக்களை ஆர்கனைஸ் பண்ணி மக்கள் மூலமாகவும் களத்தில் வந்து ஒரு அழுத்தத்தை உருவாக்குவதற்கு India கூட்டணி தொடர்ந்து வேலை செய்ய வேண்டும் அப்படின்னு வேலை செய்வார்கள் என்று நம்புறேன். அப்படி இருந்தால் மட்டும்தான் அது வலிமையாக செயல்படுவதாக பொருள் கொள்ள முடியும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ம். ம். மிக்க நன்றி சார் உங்களுடைய நேரத்திற்கு.
நன்றி ராமகுமார்.